ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரான்ஸ் காரினுடைய ரோட் நாய்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாய்ஸ் எப்படி வந்துட்டு ரோட் நாய்ஸ் உள்ளே வருது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம நல்ல ஒரு பைபாஸ், நல்ல ஒரு ஃபீலிங் பைபாஸில் நம்ம இருக்கிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா மகாபலிபுரம் போகிற ரூட்டு, பாண்டிச்சேரி வித் மகாபலிபுரம் போகிற ரூட்டு, திருப்போரூர் கோவில் ரூட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த லைனு. ஸோ இதில் வந்துட்டு நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கிறேன், நீங்கள் பாருங்கள் அந்த நாய்ஸ் எப்படி உங்களுக்கு வருது அப்படின்றத நீங்கள் கேளுங்க. நான் எந்த ஃபில்டரும் போடல, அப்படியே விட்டுறேன். ஏன்னா கார் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அதனால தான் இந்த ஒரு வீடியோ அப்படின்றத நான் உருவாக்கியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு கதவை திறந்து காட்டுறாருங்க, வெளியிலேருந்து நாய்ஸ் எப்படி வருதுன்னு. இது வெளி நாய்ஸு. இப்போ நான் கதவை க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள் நாய்ஸ் எப்படி இருக்குன்னு. வண்டி கிலோமீட்டர் வேகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வேகத்தில் தான் நான் போயிட்டுருக்கேன். இந்த ஏரியாவில் அதை தாண்டி வந்துட்டு நம்ம சர்ருன்னெலாம் பறக்கலாம் முடியாது. அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போயிட்டுருக்கிறேன். ஸோ இந்த நாய்ஸ் கூட நான் கார் வாங்கின புதுசில் கிடையாதுங்க. நான் ஃபஸ்ட் டைம் காரு பை பண்ணும்போது கார் வாங்கி ஒரு இப்போ ஒன் ஒன் அதாவது ஒரு வருஷம் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாதம் ஆயிட்டிருக்கும். ஆமாம், ஒன்பது மாதம் கண்டிப்பாக ஆகிட்டுருக்கோம். ஸோ அது கிடையாது, அப்போல்லாம் இந்த நாய்ஸ் வராது. இருக்கு இப்போ சொல்கிறேன் என்ன நாய்ஸ்ன்னு. அதாவது இன்னும் நீங்கள் ஆஃப் ரோட்டில் போயிட்டீங்கன்னா அந்த ரோடோட டயர் நாய்ஸ் உங்களுக்கு நல்லா கேட்கும். இப்போ நம்ம வந்துட்டு இதில் தான் ஓட்டியிருக்கிறோம். நம்ம வந்துட்டு எங்கே ஓட்டிகிட்டு இருக்கிறோம்னா நம்ம மெயின் ரோட்டில் தார் ரோட்டில் ஓட்டிகிட்டு இருக்கோம். நான் வந்துட்டு இந்த ரோட்டில் ஓட்டுறதுக்கான சான்சஸ் எனக்கு கிடைக்கும் ஆஃப் ரோட்டில். அந்த ஆஃப் ரோட்டில் நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் நீங்கள் நாய்ஸ் கேட்டிருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு தெளிவாக கேட்கலைன்னா கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் மைக்கு செட்டப் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு அந்த வீடியோ அப்படின்றத வந்துட்டு கொடுக்குறேன். நான் மைக்கு போடாமல் எடுத்ததுக்கு காரணம் என்னென்னா, எதையுமே நாய்ஸை பூஸ்ட் பண்ணி கொடுக்கக்கூடாது, ரெடியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு மைக்கு போடாமல் எடுத்தேன். உங்களுக்கு மைக் போட்டு எடுத்திருந்தேன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த நாய்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக்கி விட்டுட்ருக்கோம். அதனால தான் இப்படியே எடுத்தேன்.